முகேஷ் அம்பானி எந்த ஒரு பிசினஸ் மீட்டிங்குக்கு போனாலும் அவங்க உணவை வெளியே இருக்கும் ரெஸ்டாரண்ட்ல தான் சாப்பிடுவாங்க. அப்போவும் அவங்க ஃபேவரட்டான ராஜ்மா சோறை கண்டிப்பா ஆர்டர் பண்ணுவாங்க. ஒரு தடவை ஒரு முக்கியமான மீட்டிங்குக்காக துபாய்க்கு போயிருந்தார். அங்கிருந்து அவருடைய 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் காரில் உட்கார்ந்து மீட்டிங் போனார். முடிந்த பிறகு உணவு சாப்பிட ஒரு ரெஸ்டாரண்ட் போனார். அங்கவும் அவங்க ஃபேவரட்டான ராஜ்மா சோறு தான் ஆர்டர் பண்ணாரு. ஆனா ஒரு வாய் சாப்பிட்ட உடனே முகேஷ் அம்பானிக்கே ஷாக் ஆயிடுச்சு. உடனே அந்த ரெஸ்டாரண்ட் மேனேஜரை அழைக்க சொன்னாரு. இந்த ராஜ்மா சோறு யார் பண்ணாருன்னு கேட்டாரு. மேனேஜர் சொன்னார், சார் இதெல்லாம் நம்ம ஷெஃப் தான் பண்ணாரு. அதுக்கு பிறகு முகேஷ் அம்பானி ஷெஃப் ஐயே அழைக்க சொன்னார். நீ இந்த ராஜ்மா சோறு எங்க கற்றுக்கிட்ட கேட்டாரு. அதுக்கு ஷெஃப், சார் நம்ம ஹோட்டல் ஓனர் தான் இப்படி செய்ய சொன்னாருன்னு சொன்னாரு. அதுக்கே முகேஷ் அம்பானி ஓனரையே அழைக்க சொன்னார். ஓனர் வந்ததும் உடனே அவரை அடையாளம் காண்றார். அம்மாடி முகேஷ் சாரா நீங்க இங்கன்னு ஆச்சரியப்பட்டார். அதுக்கு முகேஷ் அம்பானி சொன்னார், இந்த ராஜ்மா சோறு என் அம்மா கை ருசி போல இருக்கிறது. நான் எல்லாத்தையும் மறந்தாலும் எங்க அம்மா கைக்கு இருந்த அந்த ருசியை மட்டும் இன்று வரை மறக்க முடியும். நீங்க இதை எங்க கற்றுக்கிட்டீங்க கற்றுக்கொண்டீங்க? ஓனர் சிரிச்சபடி சொன்னார், சார் நான் இந்தியாவில் இருக்கும்போது உங்க அம்மா வீட்டுல சமையல் வேலை பண்ணேன். அப்போ அவங்க எனக்கு இந்த ராஜ்மா சோறு எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் துபாய் வந்து ஒரு சின்ன கடை திறந்தேன். என் ராஜ்மா சோறு ரொம்ப பிரபலமானது. அதனால இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சேன். இந்த கதையை கேட்ட முகேஷ் அம்பானி ரொம்ப சந்தோஷப்பட்டார். உடனே வாலெட்டிலிருந்து மொத்த ஸ்டாப்க்கும் சேர்த்து 10 லட்சம் ரூபாய் நேரடியாக கொடுத்தார். அம்மா, நீ இந்த மனசு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் கூறுங்கள்.